ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஜாதகம் பார்க்கணும் இல்லாம ஒரு சகோதரன் மாதிரி சொல்றாரு. இதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான இதையும் சொல்றாரு. அவர் சொல்றது வந்து கரெக்டா இருக்கு, எனக்கு எனக்கு கரெக்டா இருக்கு ரொம்ப. இப்போ இன்னைக்கு நான் அந்த யூடியூப் இதுல பார்த்ததுனால எனக்கு இன்னைக்கு காட் கிஃப்ட்னு நினைக்கிறேன். ஸோ நான் ரொம்ப உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன், அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் சார்.
சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய நாள். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் மற்றும் உடல் நலம் போன்றவை சிறப்பாக இருக்கும். ஆனால் சில சவால்களும் ஏற்படலாம். எந்த முடிவையும் திடீரென எடுக்காமல் சிந்தித்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை செய்பவர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டை பெற வாய்ப்பு உள்ளது. தொழில் முனைவோருக்கு வியாபாரத்தில் புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திட இன்று நல்ல நாள். ஆனால் அனைத்து விவரங்களையும் ஆய்வு செய்ய வேண்டும். பணிச்சுமை அதிகரிக்கலாம். திட்டமிட்ட முறையில் செயல்படுவது அவசியம். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம். பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு நிலையாக இருக்கும். ஆனால் செலவுகளும் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகளை கவனமாக செய்ய வேண்டும். தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். பழைய கடன்களை அடைப்பதற்கு இன்று நல்ல நாள். செலவுகளை கட்டுப்படுத்தி பண சேமிப்பை மேம்படுத்துவது நல்லது. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் நல்ல ஒற்றுமை காணலாம். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பொறுமையாக பேசினால் பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனளிக்கும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உறவுகளை மேலும் வலுப்படுத்தலாம். திருமண முயற்சிகள் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. புதிய உறவுகளை தொடங்க விரும்புபவர்களுக்கு நல்ல நாள். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கலாம். உணவில் கட்டுப்பாடு அவசியம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். பயணங்களில் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து. அதிர்ஷ்ட நேரம் காலை பத்து மணி முதல் பதினொரு மணி முப்பது நிமிடம் வரை. பரிகாரம் சூரிய பகவானை வழிபட்டு எளிய உணவுகளை ஏழைகளுக்கு வழங்கவும். இன்றைய நாள் உங்களது திறமை வெளிப்படுத்தவும் மகிழ்ச்சியைப் பெறவும் சிறந்தது.